வீடு கட்டும் போதும் வாங்கும் போதும் நாம் அனைவரும் பார்க்கும் மிக முக்கியமான ஒன்று தான் வாஸ்து. வாஸ்து சாஸ்திரம் என்பது இந்து மரபுகளை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு விஞ்ஞான கட்டடக்கலையாகும். இந்த வாஸ்து சாஸ்திரம் என்பது புதிதாக தோன்றியது இல்லை. இது ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நாகரிகங்களின் போதே இருந்ததற்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. சில நேரங்களில் வாஸ்துவிற்காக முழு வீட்டையே மாற்றியும் வேறு வீடு மாறியும் கூட உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் பாதிப்புகளை குறைந்திருக்காது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டின் அமைப்பு மட்டும் இல்லாது வீட்டில் இருக்கும் பொருட்களின் இடத்தையும் பொறுத்து தான் வாஸ்து அமைகிறது அப்படின்றது தான் வாஸ்து சாஸ்திரம். அதன்படி முகம் பார்க்கும் கண்ணாடியை எந்த இடத்தில் வைக்க வேண்டும், வைக்கக்கூடாது என்கிறது வாஸ்து. பொதுவாக நாம தூங்கும் அறையில நாம தூங்கும் போது நமது உடல் கண்ணாடியில் தெரியும்படி தூங்கவே கூடாது. அப்படி தூங்குனீங்கன்னா கண்ணாடியில் தெரியும் உடல் பகுதி நோய்வாய்ப்பட அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. அதே போல கண்ணாடியின் வடிவமானது சதுரமாக இருக்க வேண்டும். முக்கோணம், வட்ட வடிவிலான கண்ணாடிகள் பயன்படுத்துவதை குறைக்க வேண்டும். மேலும் கண்ணாடியை இருட்டான இடத்தில் வைக்கவே கூடாது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கண்ணாடியானது அனைத்திலும் தன்னுள் இழுத்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அற்புத பொருள். இதனால் இருட்டில் இருந்து வெளிவரும் எதிர்மறை சக்திகளை உள்ளிழுத்து அதை மற்ற இடங்களுக்கு கண்ணாடி பிரதிபலிக்கும். அதனால கண்ணாடியை எப்பவுமே இருட்டான இடத்துல வைக்கவே கூடாது. கழிவறையோடு தொடர்புடைய சுவர்ல மாட்டவே கூடாது. முன்கதவு நோக்கி மாட்டக்கூடாது. முன்கதவிற்கு எதிராக கண்ணாடி மாற்றும் போது அது எதிர்மறை சக்திகளை மட்டுமின்றி நேர்மறை சக்திகளையும் விரட்டும். இரண்டு கண்ணாடிகளை ஒன்றுக்கொன்று எதிராக மாட்டும் தவறை ஒருபோதும் செய்யாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனல் அதிகமாக இருக்குது. அதனால இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் 100 ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.